கன்னிராசி இந்த வருஷத்தில் வந்து கன்னிராசி அமோகமான ஒரு, அதாவது அற்புதமான ஆண்டாக, அற்புதமான பலன்களை பெறக்கூடிய ராசி இந்த கன்னிராசி அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துட்டு இருக்காரு. ஏற்கனவே கடன் அடைகிறதுக்கான வழிவகுப்பெல்லாம் உங்களுக்கு செஞ்சிட்ருக்காரு. நல்ல பொருள் வரவு தரக்கூடிய தரக்கூடியதாகவும் உங்கள் நிலையை மேம்படுத்துறக்கூடியதாகவும் வ வழிவகையெல்லாம் இந்த சனி பகவான் ஏற்கனவே உங்களுக்கு நல்ல பலனை தந்துட்டு இருக்காரு. இப்போ வந்து அஷ்டமத்து குருவாக இருந்த குரு பகவான் இப்போ அது ஒன்பதாம் இடத்துக்கு வர்றதுனால இப்போ வந்து உங்களுக்கு நல்ல பொற்காலம்னு சொல்லலாம். இந்த கன்னி ராசிக்கு நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுது. நீங்கள் என்னென்னலாம் விருப்பப்பட்டீங்களோ, உங்கள் முயற்சி என்னவாக இருந்ததோ எல்லாமே வெற்றி. இப்போ ப ஒன்பதாம் இடத்துல பயிற்சியாகி வர ரிவஸ் ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார். உங்கள் நிலை மேம்படும். அதாவது உங்களுக்கு ஏதாவது சில ஏதாவது உங்கள் உடல் ரீதியாக ஏதாவது ஆரோக்கிய குறைபாடெல்லாம் இரு ஏற்கனவே இருந்ததுன்னா இப்போ அதெல்லாமே சரியாகி நீங்கள் நல்ல நிலைக்கு வருவீங்க. உங்கள் உத்தியோகமானாலும் சரி, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செய்கிற, அதாவது தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அதிலெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்ல தனவரவு வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கோயில் குளம்னு போயிட்டு வருவீங்க. எல்லா விதத்துலேயுமே இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும் இந்த கன்னிராசிக்கு. ஐந்தாம் இட பார்வையாகவும், அதாவது ஏழாம் பார்வையாக உங்கள் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால சகோதர வழியில் இருக்கிற பிணக்கு எல்லாம் நீங்கி சகோதர வழியில் நல்ல ஒற்றுமையையும் நல்ல ஒரு சந்தோஷமான நிலையையுமே இந்த குரு பகவான் கொடுப்பார். அப்புறமா பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மகரத்தையும் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையை பார்க்கறதுனால பிள்ளைகள் வழியில் நீங்கள் ரொம்ப சந்தோஷம் அடையக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்குது. பூர்வ புண்ணியம் மேம்படும். குலதெய்வ வழிபாடு நல்லாயிருக்கும். இந்த இடம் இந்த இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏதாவது குலதெய்வம் கோயிலுக்கு ஏதாவது நீங்கள் செய்யணும்னு நினைப்பீங்க, அதெல்லாம் நிறைவேறும். இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.